இந்த படத்திறப்புக்கு வருகை புரிந்துள்ள உறவினர்கள், கட்சியினுடைய தோழர்கள் மற்ற அன்பர்கள் அனைவரையும் வரவேற்று, இந்நிகழ்வு ஒரு வருத்தப்படக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் அம்மையார் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நான்கு பிள்ளைகளை பெற்று வளர்ப்பது என்பது சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. அதாவது ஒரு ஒரு தந்தை இருக்கும் பொழுது அந்த பிள்ளைகளை வளர்க்கிறது வேற, தந்தை இல்லாமல் அந்த பிள்ளைகளை வளர்க்கிறது வேற. அதிலும் ஒரு பிள்ளைய அரசு வேலையில ஒரு கௌரவமான ஒரு அரசு வேலையிலையும் மற்ற இரண்டு பிள்ளைகளையும் ஒரு கௌரவமான வாழ்க்கையும் கொடுத்து தன்னுடைய மகளுக்கும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை தேடி கொடுத்து இந்த இந்த உலகம் விட்டு நீத்திருக்கிறார். அம்மையாருடைய படத்தினை திறந்து வைப்பதற்காக வருகை புரிந்துள்ள தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற நீதித்துறையினுடைய அலுவலர் ஐயா ஜெயபால் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் ஒரு நிமிடம் மௌனம் செலுத்துவார்கள்.
அன்பு சொந்தங்களே, மறைந்த நமது அம்மையார் என்னுடைய பெரியம்மா அவர்கள் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் தன் கணவனை இழந்து சிறு சிறு பிள்ளைகளாக மூன்று ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் வைத்துக்கொண்டு அவர் மிகவும் சிரமப்பட்டு அவர்களை நல்ல முறையில் படிக்க வைக்க வேண்டும், அவர்களை ஒரு பெரிய ஆளாக ஆக்க வேண்டும் என்று மனதில் உறுதி கொண்டு அவர் தன்னுடைய பிள்ளைகளை சிரமப்பட்டு வளர்த்து இன்று ஒரு காரை மாவட்டத்தினுடைய உயர் அதிகாரியாக மூத்த அண்ணனும் அதே இளைய மகன் அவரையும் ஒரு அரசு ஊழியராக அவர் பார்த்துவிட்டு அவர் இவ்வுலகத்தை விட்டு சென்று விட்டார். அம்மையாரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் லயன் ஹார்ட், அதாவது ஒரு சிங்கப்பெண் என்று சொல்லக்கூடிய வகையில் அவர் அவர் காலத்தில் உறுதியான மனதுடன் எவ்வளவு சிரமப்பட்டாலும் பிள்ளைகளை வளர்க்க அவர் மிக சிரமப்பட்டு பிள்ளைகளை வளர்த்து ஒரு பெரிய லெவலில் ஆளாக்கி சென்றிருக்கின்றார்.
அம்மையார் அவர்களுடைய இந்த நிகழ்வை அம்மையாருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அவர் தெய்வ நம்பிக்கை அதிகமாக உள்ளவர். அவருடைய எண்ணம் போல் அவருடைய பிள்ளைகளும் நல்ல முறையில் வளர்த்து நல்ல நிலைக்கு உருவாக்கியுள்ளார். ஒரு தாய் தான் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை மிகவும் அருமையாக அவர் செய்து கையாண்டு விட்டு சென்றிருக்கின்ற அவரை என்றென்றும் நாம் மறக்க முடியாது. அதாவது சொல்வார்கள், வடநாட்டிலே நான் தங்கியிருந்த ஒரு வீட்டில் எழுதியிருப்பார்கள், ஜானேவாலா வாபஸ் நை ஆத்தா ஹை உன்கா யாத் ஆத்தே ரஹேங்கா. அதாவது சென்றவர் திரும்பி வருவதில்லை, ஆனால் அவருடைய நினைவு வந்து கொண்டு இருக்கும். அதற்கு அர்த்தம் அது. அதுபோல அவர் நம்மை விட்டு சென்றாலும் அவருடைய நினைவு எங்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம் அது வந்து கொண்டே இருக்கும். அது இங்கு உள்ள எங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஏனென்றால் அவர் அப்படி வாழ்ந்து சென்றுள்ளார். அவர் யாரையும் ஒரு துச்சமாக சொல்வதில்லை. எல்லாரையும் நல்ல ஆசீர்வாதத்துடன் நல்லா இரு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிஞ்சு அவங்க வந்து யாரையும் ஒரு பகைச்சிக்கிட்டோ இது பண்ணிக்கிட்டோ வாழல. அதனால் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக உங்களின் சார்பாகவும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
கட்டி அணைத்தது மக்களும் பெண்டிரும் காலத்தச்சன் வெட்டி முறிக்கும் மரம்போல் சரீரத்தை சாய்த்து விட்டால் கொட்டி முழக்கி அழுவர் மயானம் குறுகி அப்பால் எட்டி அடி வைப்பாரே என்று பட்டினத்தார் பாடுவார். எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் சரீரத்தை சாய்த்து விட்டால் இயற்கை அழத்தான் முடியுமே தவிர எட்டி அடி மயானத்தை நோக்கி வைக்க முடியாது. அடுத்து வரி பட்டினத்தார் பாடுவார், ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை மாற்றி பிணம் என பெயரிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே என்பார். இறந்து போன பிறகு ஊரெல்லாம் கூடி அழுவோம். அதே போல கொண்டு போய் சூறையான் காட்டுல சுட்டுட்டு அதோட அதே நினைச்சுக்கிட்டு அழ இருப்போம். அடுத்தது நீரில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களேங்கிறார். அதோட குளிச்சுட்டு அதோட முடிஞ்சிடுச்சு, அடுத்த பணி என்னவோ போயிடுவோம். இது இயற்கை. எல்லா மனிதருக்கும் ஜனனம் என்று ஒன்று இருக்கும் பொழுதே மரணமும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த அதாவது சில பேருக்கு பிறந்த உடனேயே டெத்து சர்டிபிகேட் கொடுப்பாங்க. ஆனா சில பேர் சாதனை படைத்து வாழ்கிற மண்ணில் ஏதாவது ஒன்ன சந்திச்சுட்டு நிறைவேற்றி வச்சுட்டு போவாங்க. அது வந்து இந்த சமூகத்துக்கு செய்தாலும் சரி, பெற்ற பிள்ளைகளுக்கு செய்தாலும் சரி. அதே போல அம்மையார் அவர்கள் தான் பெற்ற பிள்ளையை, மூத்த பிள்ளையை அந்த காலத்தில் ஒரு பெரிய அதிகாரியாக வளர்த்தெடுத்தது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அது அவங்கள்ட்டேந்து வந்தது மட்டுமல்ல, அது ஐயார் ஐயா குடும்பம் என்றால் ஐயார் ஐயா அவரும் இந்த ஊர்ல ஒரு மிக முக்கியமான நபர். அதே போல அதுக்கு அடுத்தவர் ஆசிரியர் நடராஜன் ஐயா, இன்னொருத்தர் ஜெயராமன் ஐயா. அவரை பார்த்தீங்கன்னா பெரிய டிஎம்எஸ் அடுத்த மறு உருவம், அப்படி ஒரு அற்புதமாக பாடக்கூடியவர். இப்படி அந்த குடும்பத்தை பொறுத்த வரையில் படிப்பிலேயோ இசையிலேயோ இந்த சமூகத்திலே நன்மதிப்பை பெற்ற குடும்பம். அந்த வகையில் ஐயார் ஐயாவின் குடும்பத்தில் பிறந்த அம்மையார் அவர்கள் தான் பெற்ற பிள்ளைகளையும் நல்ல விதமாக வளர்த்து, கணவனை இழந்த பிறகும் ஒரு சிறப்பான ஒரு பிள்ளைகளாக வளர்த்து அடையாளம் காட்டிவிட்டு ஒரு எண்பது வயதுக்கு மேற்பட்ட வயதில் முழு காலத்தையும் அவர்கள் வாழ்ந்து சென்றிருக்கிறார். ஆகவே அம்மையாருக்கு ஒரு நல்ல பிள்ளை குடும்பத்தில் பிள்ளைகளை நல்ல விதத்தில் வளர்த்து ஆளாக்கிய அந்த கடமையை செய்து முடித்த அம்மையாருக்கு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் அஞ்சலியை செலுத்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தஞ்சை மண்டலம் பூர்வ பௌத்த சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராகிய அம்மையாருடைய அன்பு பேரன் திரு பேரறிவாளன் அவர்கள் பேசுவார், இறுதியாக பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பாட்டியாருடைய இந்த நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முன்பாக இருவர் பாட்டியாரை குறித்து பேசி சென்றிருக்கிறார்கள். ஒரு இந்த ஊரை சேர்ந்த மாமா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர், மற்றொருவரும் இன்னொரு மாமா அவர் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர். ஆனால் நம்மளை விட்டு சென்றிருக்கிற திருமதி ராஜம்மாள் அவருடைய உழைப்பின் பங்கை அனுபவித்தவன் என்ற முறையிலே ஓரிரு வார்த்தைகளை இங்கு நான் பேச வந்திருக்கிறேன். ஏற்கனவே கலைவாணன் மாமா அவர்கள் கூறியது போல, ஒரு கைப்பெண்ணாக என்னுடைய தாத்தா என் பாட்டியை விட்டு சென்றார். அவர் இந்த உலகை விட்டு சென்ற பொழுது என்னுடைய தாயார் தவழும் பிள்ளை, என்னுடைய சிறிய மாமாவோ கைக்குழந்தை. ஒரு கைப்பெண்ணாக இன்றிலிருந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இந்திய சமூகத்தை எதிர்நோக்குவது என்பது ஒரு இந்திய பெண்ணுக்கு எவ்வளவு கடுமையான சூழ்நிலை என்பது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். கேலிகளுக்கும் கிண்டலுக்கும் ஆளாக வேண்டும், பழி சொற்களுக்கு நாம் ஆளாக வேண்டும், பொருளாதார கஷ்டங்களுக்கு நாம் ஆளாக வேண்டும். அவள் எதை குறித்தும் கவலைப்படவில்லை. இந்த உலகத்தை எதிர்த்து போராட தயாராக நின்றார். ஒரு சிங்க பெண்ணாக நின்றார். தன் பிள்ளைகளை எப்படியானும் வளர்த்து காட்ட வேண்டும் என்று தயாராகி நின்றார். ஒருபோதும் அவர் தயங்கியதும் கிடையாது. ஒரு கைப்பெண்ணாக இந்த சமூகத்தை எதிர்நோக்கி நிற்கிற பொழுது ஒரு நிமிடம் கூட கற்பு நெறி தவறிவிடக் கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருந்தால், இன்றும் கூட இரும் இளம் வயதினர் நின்று சிரித்து பேசிக் கொண்டிருந்தால் கூட கடுப்புடனே பேசி நகர்வாள் என்னுடைய பாட்டி. அப்படி ஒரு பெண்ணாகத்தான் என் சமூகத்தை அவள் எதிர்நோக்கினாள். அப்படிதான் வாழ்ந்து இந்த சமூகத்திலே மறைந்து சென்றார்.
நான் சிறு வயதிலே இந்த ஊரிலே வந்து தங்கி இருக்கிறேன். என் தாய் மாமன் வீடு என்கின்ற முறையிலே வந்து தங்கி இருக்கிறேன். என்னுடைய பாட்டி சந்தையிலே சென்று காய்கறிகளை வாங்கி கொண்டு வருவாள், பழங்களை வாங்கி கொண்டு வருவாள், கருவாடுகளை வாங்கி கொண்டு வருவாள், கிழங்கு வகைகளை வாங்கி கொண்டு வருவாள். காலையிலே அவற்றை எடுத்து சென்று காரியாக்குடி வரை விற்று சென்று வருவாள். வந்துவிட்டு வீட்டில் கஞ்சி இருக்கிறதோ கூழ் இருக்கிறதோ அதை குடித்து விட்டு நடவு நட செய்வாள் செல்வாள், அல்லது களை எடுக்க செல்வாள். மாலை திரும்பி வந்ததும் திரும்பவும் அந்த கூடையோடு தான் அவர் வாழ்க்கை நகர்ந்தது. அவள் கூடையோடு நகர்ந்து கொண்டே இருந்தால் எங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு அடியாக நாங்கள் முன்னேறி சென்று கொண்டே இருந்தோம். ஒரு மகனை ஒரு அடிஷனல் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர் நிலையிலிருந்து அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகி வந்தார். அந்த நிலைக்கு அவர் உயர்த்தினார். இன்னொரு மகனை அரசு பணிக்கு கொண்டு சேர்த்தார். அவருடைய பேர பிள்ளைகளாக நாங்கள், நான் இன்று வந்து ஒரு பிஹெச்டி படித்த மாணவனாக உங்கள் முன் நிற்கிறேன். ஒரு அரசு ஊழியராக நான் நிற்கிறேன். பல்வேறு அமைப்புகளை தலைமை தாங்கி நடத்துபவனாக உங்கள் முன் நிற்கிறேன். என்னுடைய தம்பி ஒரு அரசு ஊழியராக நிற்கிறார், என் தங்கை ஒரு அரசு ஊழியராக நிற்கிறார் என்று சொன்னால் அவளுடைய உழைப்பின்றி நாங்கள் ஒரு அணுவும் கூட முன்னேறவில்லை என்பதை நான் இங்கே உங்கள் அனைவர் முன்னும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எல்லார் வீட்டிலும் இது போல் ஒரு ராசம்மா இருக்கத்தான் செய்கிறார். அப்படியான ஒவ்வொரு ராசம்மாவையும் நான் பேசித்தான் ஆக வேண்டும். அவர்கள் மௌனமாக இந்த சமூகத்தில் வாழ்ந்து சென்றாலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் இப்போது இப்படிப்பட்ட ராசம்மாக்கள் ஏற்படுத்திய தாக்கம் என்பது அளப்பரியதாக இருக்கிறது. இந்துமதி பஸ்ஸிலே மதியம் ஞாயிற்றுக்கிழமை அந்த பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு வருவாள். நான் சங்கமங்கலத்திலே போய் நிற்பேன். எனக்காக ஒரு மாம்பழத்தை எடுத்து கையில் வைத்துக் கொண்டு காத்திருப்பார். அவருடைய கக்கத்திலே ஒரு பை இருக்கும், தலையிலே ஒரு சாக்கு இருக்கும். என் கையிலே ஒரு மாம்பழத்தை கொடுத்து விட்டு இன்னொரு கைகளால் என் விரலை பிடித்துக் கொண்டு நடந்து வருவாள் என்னுடைய பாட்டி. இப்படி எனக்காக அர்ப்பணித்தது. நான் நவோதயா பள்ளியிலே நான் படித்துக் கொண்டிருந்தேன். மாதத்தில் ஒரு முறை பெற்றோர்கள் வந்து பார்க்க முடியும். என் பாட்டி மட்டும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை கேட்டுக்கு வெளியே மூன்று மணி நேரம் எனக்காக காத்து கிடப்பார். பத்து மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் படிக்கும் நேரம், யாரும் பெற்றோரை சந்திக்க முடியாது. சந்தையிலே அவசரமாக காய்கறிகளை பழங்களை எல்லாம் வாங்கி வைத்து விட்டு எனக்காக பழங்களை, நான் விரும்பி சாப்பிடுகின்ற பழங்களை வாங்கி கொண்டு வந்து அந்த கேட்டுக்கு வெளியே நிற்பாள் என் பாட்டி. அங்கே செக்யூரிட்டி விரட்டுவார். ஐயா, என் பேரனை பார்த்து விட்டு இந்த பழத்தை கொடுத்து விட்டு சென்று விடுகிறேன் என்று மூன்று மணி நேரம் காத்து கொண்டு நிற்பாள் என்னுடைய பாட்டி. எனக்கு அழைப்பு வரும், உன்னுடைய பாட்டி காத்திருக்கிறாள் என்று. நான் வருவேன். பழத்தை கொடுத்து பாலசுப்ரமணியே நல்லா இருக்கிறாயா என்று கேட்பார். அதற்குள் செக்யூரிட்டி விரட்டுவார். அந்த பழத்தை வாங்கி கொண்டு நான் கையை ஆட்டி கொண்டு ஓடுவேன். எட்டி எட்டி பார்த்து கொண்டே நகர்வாள் என் பாட்டி. இப்படி எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவர், அவர் மகனாக இருக்கட்டும், பேர பிள்ளைகளாக இருக்கட்டும், அவள் கொடுத்த உழைப்பு என்பது அளப்பரியது. இவ்வளவு நேரம் நான் பேசியது ராசம்மா காவியமா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அவர் இன்றி எங்களுடைய வளர்ச்சி, இந்த வளர்ச்சி என்பது ஒரு துளியும் கிடையாது என்று கூறி இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உணவு தயாராக இருக்கிறது, அனைவரும் சாப்பிட்டு விட்டு தான் செல்ல வேண்டும். நன்றி.